எது நடக்கக்கூடாது என பிரதமர் நினைத்தாரோ அது தமிழகத்தில் நடந்தது. நாடே பரவும் பெண்ணின் வீடியோ. இந்தியாவில் எது நடக்கக்கூடாது என பிரதமர் modi யும் இந்து அமைப்புகளும் இரவு பகலாக உழைத்து வருகிறார்களோ அது தமிழகத்தில் நடைபெற்றிருப்பது ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியிருக்கிறது. என் வீட்டில் கோலம் போடக்கூட உரிமை இல்லையா? நான் கோலம் போடுகிறேன், அதை ஒரு பாய் வீடியோ எடுக்கிறார் என அந்த குடும்பத்தினர் வேதனையுடன் பேசும் வீடியோ இப்போது ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. இதற்கு தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுகவினர் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என வேதனை தெரிவிக்கின்றனர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்.
பொம்பளை கோலம் போடுறத பாருங்க, ஒரு பாய் வீட்டார் வந்து வீடியோ எடுத்துன்னுக்குறாங்க. இது எந்த விதத்தில் இது நியாயம்? இது நீங்களே பாருங்க மக்களே, பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. இது எங்கேனா அடுக்குமா பாருங்க. இது ஆ பாருங்க, இது நீங்களே பாருங்க.
பைத்தியக்காரன் மாதிரி இப்போ எடுக்கிறான்.
பைத்தியக்காரன் நீங்க இல்லை, நாங்க தான், நாங்கள் தான், நாங்கள் இல்லை, நாங்கள் தான் பைத்தியக்காரங்க.
இல்ல, ரெக்கார்ட் பண்ணுங்க அந்த பைத்தியம் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ரெக்கார்டு தான் பண்ணினுக்கிறேன், எல்லாம் பண்ணினுக்கிறேன்,
பைத்தியம் யாருன்னு சொல்லிட்டு போலீஸ்ல தெரிஞ்சிருது.
தெரிஞ்சு போகுது. இரு.
எந்த பண்ணாட சொல்றது பைத்தியம், யார் பைத்தியம்
ஆ பைத்தியக்கார ஒரு வீடியோ வந்து ஒரு பொம்பளை வந்து கோலம் போடுறது வீடியோ எடுத்துன்னுக்குறாங்க இந்த பாய்.
ஒருத்தி வாடா போடான்றது, ஒரு பூனை வாடா போடான்றது, ஒரு பூனை பைத்தியன்றது சூப்பர்.
ஆ இது எந்த நாட்டுல அடுக்குமா பாருங்க இது. ஆ
எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுங்க. என்னென்ன வார்த்தை வருதோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஏ பாப்பா குப்பந்தான் குடுமா.
இல்லக்கா கூப்பிட
ஐயோ, ஒரு இடத்துல இருக்கிறது நல்லா இருக்கு சாமி. நான் தேடின்னு போகிறேன் போகிறோங்க நம்பிக்கைம்மா.
இல்லக்கா, இங்க பாருங்க, நான் கோலம் போடுறேன். தண்ணி தெளிக்கிறதுல இருந்து கோலம் போடுற வரைக்கும் வீடியோ எடுக்கிறாங்க.
வா, பாத்ரூம்ல நாங்க கக்கூஸ் உட்கார வந்து பாருங்க, வாங்க வீடியோ எடுங்க, வாங்க வாங்க வாங்க, பெட்ரூம்ல வந்து வீடியோ எடுங்க, வாங்க
வா வா வீடியோ எடு வா.
ஏன்னா
எடுங்க வாங்க.
இதுல வீட்டு வேலைக்காரி வரைக்கும் பேசுறது, வெள்ளிக்கிழமானா தண்ணி ஊத்திடுறா, இவளுக்கு வந்துருது வெள்ளிக்கிழமானா அப்படின்னு.
ஆ
என்ன உரிமைக்குது என்னை பத்தி பேசுறதுக்கு? வெ வெள்ளிக்கிழமானா தண்ணி ஊத்துறாளேன்னு புலம்புறதெல்லாம் கேட்டுதாங்கிறேன் நான்.
குட்டியே, ஒரு இடத்துல இருக்கிறது நல்லா இருக்கு சாமி.
அதை அடுத்தவங்களும் நினைச்சு பார்க்கணும் இல்லக்கா.
ஒரே ஒரு சைக்கிள் யாரு?
இங்க பாருங்க
இங்க பாருங்க, ஒரு பொம்பளை வந்து கோலம் போட்டுங்கிறத வந்து ஒரு முஸ்லீம் பாய் வீட்டார் வந்து கோலம் வீடியோ எடுத்துன்னு உட்காந்துக்கிறாங்க. இதுல எந்த விதத்தில் நியாயம் இது பாருங்க, நீங்களே பாருங்க.
சார், நாங்கள் இந்த கோலம் போடுறது விஷயமா எங்கெங்கேயோ போனோம், எங்கெங்கேயோ போய் எங்களுடைய பிரச்சனையை சொன்னோம். எங்களுக்கு எங்கேயுமே ஒரு நியாயமே கிடைக்கல. இப்போ நாங்கள் வந்து இந்து முன்னணி கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு இது கோலம் போடுறதுக்கு உரிமை வேணும், தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு எனக்கு உரிமை வேணும். இதுக்கு எனக்கு என் முடிவு சொல்லுங்கள், எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் சார். சார் எனக்கு எப்படியாச்சும் எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள், என்னால் முடியல. தினம் தினம் நான் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து கோலம் போடுற வரைக்கும் ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு இப்படி பார்க்குறாங்களே, எந்த விதத்தில் இது நியாயம்? எனக்கு உடம்பெல்லாம் கூசி போகுது, அசிங்கமாக்குது.
இன்னைக்கு வீடியோ வேற எடுத்துட்டாங்க சார். எப்படி சார் நான் இந்த எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வராங்க, இந்த வீட்டில் நான் ஒருத்தி எப்படி சார் இருக்கிறது? ஒரு பொண்ணுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது? எனக்கு கேவலமாக்குது சார். தினமும் வந்து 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 நான் கோலம் போடும்போதெல்லாம் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து என்னை நின்று பார்க்குறாங்க சார். நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எனக்கு ஒரு முடிவே கிடைக்காதுக்குதுங்க சார். எனக்கு இந்த இந்து முன்னணி மூலம் இந்து முன்னணி கிட்ட நான் மனு கொடுக்குறேன். எனக்கு இப்பயாவது நீங்கள் ஒரு நல்ல முடிவு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். உங்களை கையெடுத்து வேண்டி கேட்டுக்கிறேன். நான் நான் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு உரிமை எனக்கு வேணும் சார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.